சாதியாணவ படுகொலைக்கு எதிரான தனிச்சட்டம் இயற்றுவதற்கு பரிந்துரைகள் வழங்குவதற்கான ஒரு ஆணையத்தை ஓய்வு பெற்ற நீதியரசர் கே என் பாஷா அவருடைய தலைமையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பில் இந்த அறிவிப்பை வரவேற்கிறோம். தனிச்சட்டம் எதற்கு? ஏற்கனவே கிரிமினல் சட்டங்கள் இருக்கிற போது எதற்காக தனிச்சட்டம் என்கிற கேள்வி பலர் எழுப்பி கொண்டிருந்தாலும் கூட மிகுந்த நம்பிக்கையோடு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கையை முன்வைத்து வந்தோம். மரணங்கள் நிகழ்கிற சாதி ஆணவ படுகொலையால் உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்தாரையும் உயிரிழந்த சடலங்களையும் சந்திக்கிற போது எப்படியாவது தமிழகத்தில் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டத்திற்கான போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்கிற உணர்வோடு தான் திரும்பி வருவோம். அந்த உணர்வோடு தான் அந்த சடலங்களை அடக்கம் செய்வோம். இன்றைக்கு அது சாத்தியமாயிருக்கிறது. மாநில அரசு அப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த ஒற்றை கோரிக்கைக்காக, சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான தனிச்சட்டம் வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கைக்காக மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்களை, போராட்டங்களை, பிரம்மாண்டமான மாநாடுகளை நடத்தி இருக்கிறோம். சேலம் முதல் சென்னை வரை நானூறு கிலோமீட்டர் தூரம் சாதியானவ படுகொலைக்கு எதிரான தனிச்சட்டம் வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கைக்காக நடந்து வந்திருக்கிறோம். இவ்வளவு பெரிய முயற்சிகளுக்கு பிறகு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இந்த சட்டத்திற்கான ஒரு ஆணையத்தை அமைப்போம் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பிலும் சாதியானவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் வேண்டும் என்று தமிழ்நாட்டில் கோரிக்கை வைத்த அத்தனை செயல்பாட்டாளர்களின் சார்பாகவும் சாதியானவ படுகொலைக்கு உயிர்களை இழந்த அந்த குடும்பங்களின் சார்பாகவும் வரவேற்கிறேன். நீதிபதி பாஷா அவர்கள் மிக விரைவில் இந்த தரவுகளை எல்லாம் சேகரித்து சட்டத்தினுடைய நகலை, வரைவை அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். மிக விரைவில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பில் எங்கள் கைகளில் இருக்கிற ஏராளமான தரவுகளோடு, இறந்தவர்களின் கண்ணீர் துளிகளோடு, அந்த குடும்பங்களின் துயரத்தை தாங்கிய எல்லாவற்றையும் வடித்திருக்கிற அந்த மகஜரோடு நாங்கள் மிக விரைவில் ஆணையத்தினுடைய தலைவரிடம் மகஜரை சமர்ப்பிப்போம். தமிழக மக்கள் அனைவரும் அனைவரும் இந்த சட்டம் விரைவில் நடைமுறைக்கு வருவதற்கான முயற்சிகளை, ஆதரவை வழங்கிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.